செமையாக சமைக்கிறோம் செமையாக ருசிக்கிறோம் கான்செப்ட்லேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சாக்லேட் பணியாரம் செய்ய போகிறோம். வேறு லெவலில் வெறித்தனமாகவே இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். இன்றைக்கி ஒரு புடி. Always welcome to mini kitchen. இது பணியாரக்கல், அதை நம்ம முதல் எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம இப்போ வந்து அடுப்பில் வச்சாச்சு, கொஞ்சம் காயட்டும். அடுத்தது லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கலக்கி வச்ச டேரி மில்கை இப்போ நம்ம வந்து பணியார சட்டியில் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பணியார கல்லில் பணியாரம் ஊற்றியாச்சு. இதை வந்து நம்ம இப்போ வேறு லெவலில் வெறித்தனமாக சமைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா செமையாக சமைக்கிறோம் செமையாக ருசிக்கிறோம்ல பணியாரம் பயங்கரமாக வெந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவேன். எப்போ எடுப்பாங்க எப்போ சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நானும் வெயிட்டிங்கு, பர்பியும் வெயிட்டிங்கு, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே கைஸ், இதெல்லாம் பர்பிக்கு கொடுத்துர்லாம். நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்போ வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, take care. எடுத்து காட்டுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாக்லேட் பணியாரம் சுட்டாச்சு. எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். வேறு மாதிரி வெறித்தனமாக சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, சூப்பர் கைஸ், இன்றைக்கி நம்ம பணியாரம் சுட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடுறது அப்படின்றத யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.